எல்லாருக்கும் வணக்கம். GOAT படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 4-5 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி தேதி 30 வச்சு 31, 1, 2, 3, 4, 5. உங்கள் ஊர் நான் சென்னையிலலாம் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக 5ஆம் தேதி, இங்கேயும் 5ஆம் தேதி தான். பட் ஏர்லி மார்னிங்கே ரிலீஸ் ஆயிரும். ஸோ அதனால் வந்து நமக்கு இன்னும் 4 நாள் கணக்கு தான் இருக்குது. ஸோ அதுக்கான ஷோ டைமிங்ஸ் எல்லாமே போட்டாங்க. நான் வந்து டிக்கெட் புக் பண்ணும்போது அதை வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன், நான் எந்த ஷோ பார்க்க போகிறேன் அப்படின்னு. அது நெக்ஸ்ட் வீடியோவில், நாளைக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து GOAT படத்தோடைய 4th சிங்கிளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி ஹைப் என்னாச்சு, ஏன் GOAT படத்துக்கு ஹைப்பே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அந்த ஒரு ஃபீலிங் வந்து எல்லாருக்குமே இருக்குல்ல. ஸோ அது வந்து என்ன ரீசன் அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். பட் இந்த ஹைப் இல்லாதனால படம் வந்து ஒரு வேளை பிஸ்னஸ் அடி வாங்குமோ அப்படின்னு பல பேர் சந்தேகம் இருக்கும். அதையும் நம்ம வந்து நாளைக்கு நான் வீடியோவில் GOAT படம் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணும் அப்படின்றத ஒரு அசம்ஷனில் வீடியோவை போடுறேன். ஓகே, இப்போ இந்த GOAT படத்துடைய 4th சிங்கிளை பற்றியும் ஹைப்பு ஏன் குறைஞ்சது அப்படின்ற விஷயத்தையும் வந்து இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யாராவது வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பட்டனை பண்ணிங்கன்னா, ஆக்சுவலி லைக் பண்ணிங்கன்னா நிறைய இடத்துக்கு ஷேர் ஆகும். உங்கள் கமெண்ட்ஸை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடலாம். ஓகே, சரி, GOAT படத்துக்கு ஹைப் செய்ய இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய வந்து நம்ம Twitter இல் வந்து நிறைய ஒரு மெசேஜை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொல்ல வர்றதுன்னா leo கூட கம்பேர் பண்ணுறது தான் இங்கே மேட்ரு. ஸோ leo படத்துடைய கம்பேரிசனில் கோட்டை நம்ம வந்து பார்க்கவே முடியாது. ஏன்னா leo அப்படின்றது வந்து ஆல்ரெடி ஒரு யூனிவர்ஸ் மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணிட்டாங்க. அது வந்து இந்த கார்த்திக்கு, அதுக்கப்புறம் கைதி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் படம், ஸோ விக்ரம், இது எல்லாத்தையும் உள்ளடக்கி ஒரு கதையாக வந்து லோகி கொண்டு வந்துட்டனால LEO-க்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் டீகோடிங் அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கேரக்டர் உள்ளே வரும்போதும் அர்ஜுனா இருக்கட்டும், சஞ்சய் தத்தா இருக்கட்டும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் உள்ளே வரும்போது இவங்களுக்கு இதுவாக இருக்குமோ அவங்களுக்கு அதுவாக இருக்குமோ நம்ம வந்து டீகோட் பண்ணிக்கிட்டே இருந்தனால அந்த படத்துடைய ஹைப் வந்து ஏறிக்கிட்டே போச்சு. அண்டு பெருமாறிய அளவுக்கு எல்லாராலையும் பேசப்பட்ட படம் leo தான் 1000 கோடி ஃபஸ்ட்டு அடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் வந்து பரவலாக போய்கிட்டு இருந்துச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். தமிழ் இண்டஸ்ட்ரியில் முதல் 1000 கோடி கிளப்புக்குள்ளே போகக்கூடிய படமாக வந்து leo தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாலும் GOAT படத்துடைய எக்ஸ்பெக்டேஷன் குறைஞ்சதுக்கு leo மட்டும்தான் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. GOAT படத்துடைய எக்ஸ்பெக்டேஷன் குறைஞ்சதுக்கு முக்கியமாக GOAT படத்துடைய பாடல்கள், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாடல்களாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாடல் வந்து இறக்குனாங்க, விசில் போடு சாங். ஸோ அது வந்து எலெக்ஷன் டயத்தில் இறக்குனாங்க. பட் அது வந்து என்னதான் பீட் சாங்காக இருந்தாலும் பெருமளவில் எல்லாருக்குமே பிடிக்கல. என்னடா யுவன் சங்கர் ராஜா அப்படி ஃபஸ்ட்டே போட்டு சொதப்பிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல வந்துச்சு. சரி, அடுத்து ஒரு மெலடியை போட்டாங்க. சரி, மெலடி ஆஸ் யூஷுவல் யுவனுக்கு வர ஒரு டோன் தான் அப்படின்ற மாதிரி அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு. சரி, மூணாவதாவது சம்திங் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா மூணாவதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து யங் ஏஜ் thalapathy தான் வந்து ஆடுறாப்புல, அதாவது இந்த ஸ்பார்க் சாங்கில். பட் அந்த ஸ்பார்க் சாங்கில் ஸ்பார்க்கே எங்கடா இல்லையடா அப்படின்ற அளவுக்கு வந்து கலாய்ச்சி ஊற்றுற அளவுக்கு இந்த 3 சாங்குமே படத்துடைய ஹைப்பை வந்து அப்படியே பெருமளவில் குறைச்சிச்சு. சரி, இந்த 3 சாங்குக்கு குறைச்சதுக்கு அப்புறமா திருப்பி இப்போ கோட்டுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு ஹைப் வந்ததுக்கு ரீசன் என்ன அப்படின்னா கோட்டுடைய ப்ராமிசிங்கான ட்ரெய்லர். அந்த ட்ரெய்லர் ரிலீஸ், அதாவது 15ஆம் தேதி 17ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு இல்லை. ஸோ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா தான் கோட்டுடைய ஹைப்பே வந்து கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அந்த படத்தில் அந்த ட்ரெய்லரில் நம்ம பார்க்குற தளபதியாக இருக்கட்டும், டிஏஜிங் தளபதியாக இருக்கட்டும், ஸோ அதில் வந்து வர அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது ஒரு ஸ்டைலிஷான ஒரு மூவி வந்து விபி குக் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்குது. சம்திங் is there in the movie அப்படின்ற. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம வந்து டோட்டலாகவே ஒரு ஹைப்பே இல்லாத மாதிரி GOAT படத்துக்கு காமிச்சிக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கு உண்மையாலுமே. ஏன்னா கம்பேரிட்டிவ்லி leo படத்துக்கு நடந்த டிக்கெட்டிங்கும் GOAT படத்துக்கு நடந்த டிக்கெட்டிங்கையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் அஃப்கோர்ஸ் அதோடைய டிக்கெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஃபஸ்ட்டு டேயே வந்து 10,000 டிக்கெட் சோல்டானதெல்லாம் இருக்கலாம். அதே மாதிரி யூகேல வந்து வேறு லெவல் டிக்கெட்டிங் செல்லிலாம் இருந்துச்சு ஃபஸ்ட் டேவே. ஸோ அது வந்து GOAT படத்துக்கு நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ரீசன்லாம் தான் சேர்ந்து GOAT படத்துக்கு அந்த ஹைப்பை குறைச்சது. ஆனால் திருப்பி நான் சொல்கிறேன், ஹைப்பை குறைஞ்சு தான் நமக்கு இருக்க மாதிரி இருக்க ஒழிய ஸ்க்ரீனிங்கில் எந்த குறையுமே கிடையாது. எந்த அளவுக்கான ஸ்க்ரீனிங் LEO-க்கு இருந்துச்சோ அதை விட அதிகமான ஸ்க்ரீன்ஸ் இப்போ கோட்டுக்கு இருக்குது அப்படின்றத வந்து நாம் வீடியோவில் வந்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணலாம். அதை நான் நாளைக்கு உங்களுக்கு பண்ண போகிறேன். ஏன்னா நான் டிக்கெட் புக் பண்ணுவேன், எனக்கு நைட்டு தான் நான் டிக்கெட் புக் பண்ண போகிறேன். ஸோ அதை வந்து நான் லைவாக நான் ரெக்கார்ட் பண்ணி இங்கே யுஏஇயில் மட்டும் மொத்தம் அந்த 5ஆம் தேதி எத்தனை ஸ்க்ரீனில் GOAT படம் ஓடுது அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ளஸ் அது எவ்வளோ அடிக்க போகுது அப்படின்றதையும் நாளைக்கு வீடியோவில் நான் கன்ஃபார்ம் சொல்ல போகிறேன். Because நான் இதெல்லாம் இப்போ உட்காந்து சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன், இது எந்த அளவுக்கு புக்கிங் நடந்திருக்கு, எந்த அளவுக்கு வந்து ஸ்க்ரீன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து leo படத்துக்கு எந்த அளவுக்கு ஓப்பனிங் இருந்துச்சோ அதை விட பெட்டர் ஓப்பனிங் இருக்கா அப்படின்றதெல்லாம் நான் பார்த்தேன். பார்த்த வரைக்கும் I am so happy. அந்த அளவுக்கு ஸ்க்ரீன்ஸ் வந்து ஓப்பனிங் இருக்குது அண்ட் புக்கிங் வந்து ஆல்ரெடி ஆயிருக்கு நிறைய இடங்கள்ல, அதுவும் ஏர்லி மார்னிங் ஷோஸு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஹைப் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு மாதிரியான ஹைப் இந்த படத்துக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது. அதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தளபதியோடைய அரசியல் நிகழ்வுகள் தான். ஏன்னா GOAT படம் மட்டுமே இருந்துச்சுன்னா இந்நேரம் மற்ற மீடியாலாம் GOAT படத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து பேசியிருப்பாங்க, வச்சுருப்பாங்க. பட் தளபதியோட அரசியல் நிகழ்வுகளும் இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து விஷயங்கள் இது இருக்குது. அதுக்கு படம் ரிலீஸ் ஆகுது, அப்புறம் மாநாடு, இப்போ இன்றைக்கி வந்து ஸ்ரீடி சாய்பாபா போனார். ஸோ இதை பற்றி கூட ஒரு வீடியோ போடலாம் ஆக்சுவலி, அதுக்கெலாம் வேறு பேசினாங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து போய்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் ஹைப்பை வந்து நம்ம குறைச்சிக்கோம் இல்லையா? பட் கோட்டுக்கு ஆக்சுவலி ஹைப் குறைஞ்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா உண்மையே கிடையாது. ஸோ LEO-வுடைய இதை விட பிஸ்னஸ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றத நாளைக்கு நான் வீடியோவில் ப்ரூவ் பண்ணுறேன். First point. Okay, second point, இப்போ 4th single வரப்போகுது, மட்டை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஏஜிங் thalapathy தான் இருக்கிறாப்புல. ஸோ டிஏஜிங் thalapathy இருக்கிறனால என்ன மாதிரியான ஒரு சாங்காக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு மாஸ் பீட் சாங்காக தான் இருக்க போகுது. இந்த பாட்டில் தான் வந்து த்ரிஷா கூட இவங்க ஆட போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது டிஏஜிங் லுக்கில் இருக்க விஜய் கூட த்ரிஷா எப்படி வந்து டான்ஸ் ஆடுவாங்க அப்படின்ற ஒரு கொஷின் வருது. ஒரு ஐட்டம் டான்ஸ் மாதிரி வந்துட்டு வந்து போகிறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன் அந்த ஒரு ஐட்டம் டான்ஸ் பண்ணணும் அப்படின்ற கேள்வி எனக்கு இருக்குது. அது எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி படுது. ஏன்னா அழகாக leo படத்தில் ஒரு பேரா ஒய்ஃபாக நடித்தவங்க இந்த படத்தில் வந்து மயனுடைய ஒரு கேரக்டருக்கு ஐட்டம் டான்ஸ் மாதிரி ஆடினாங்கன்னா அது எந்த அளவுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு தெரியல. பட் விபி என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை செய்கிறாரு அப்படின்னு தெரியல. பட் ஸ்டில் மட்டை அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த சாங்கும் வந்து ஒரு பீட் சாங்காக இருக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. பட் இந்த பாட்டையாவது யுவன் சங்கர் வந்து அட்லீஸ்ட் எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு கொடுத்துடணும். ஏன்னா யுவன் சங்கர் ராஜாவுடைய பாடல்கள் வெளியில் பார்க்குறது வேறு, நம்ம தேட்டரில் போய் பார்க்கும்போது வேறு. கண்டிப்பாக தேட்டரில் போய் அந்த ஸ்பார்க் சாங்லாம் கொண்டாடுவோம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நான் இப்போ எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், இந்த வாட்டி அதான் சொல்கிறேன். பட் இருந்தாலும் வெளியில் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு, இன்றைக்கி 2K kids இருக்க ட்ரெண்டுக்கு யுவன் பண்ணலை அப்படின்னு ஒரு ஃபீலிங் இந்த படத்தில் இருக்குது. அந்த ஃபீலிங்கு இந்த பாட்டில் அவர் போக்குவாரா அப்படின்ற பயமும் உள்ளுக்குள்ளே இருக்குது. நாளைக்கு பாடல் ரிலீஸ் ஆனால் தான், ஏன்னா பாடல் ரிலீஸ் ஆனால் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது போய் பாடல் ரிலீஸ் ஆனால் ஒரு பயம் வர்ற அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஓவராலாக வந்து 2K kids வந்து அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க யுவனோட மியூசிக்கில். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டையாகாமல் பார்த்துக்க வேண்டியது யுவன் கையில் தான் இருக்குது. இல்லைன்னா நம்மளை மட்டும் செஞ்சிருவாங்க இந்த மொட்டை பயிலெல்லாம், அது மென்டலான்னு சொல்லலாம். என்ன பண்ணுறது? ஸோ இதெல்லாம் வந்து பெரிய பெரிய சிக்கலில் இருக்கிறனால பாடல் கண்டிப்பாக நாளைக்கு 6 o'clock release ஆகுது. ஸோ அதுவும் நமக்கு ஒரு அப்டேட் இருக்குது. நீங்கள் ஒரு விஜய் ஃபேன்ஸாக ஒரு thalapathy ஃபேன்ஸாக பயங்கரமாக சந்தோஷப்படலாம். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், we are going to be very busy. நாளைக்கு வந்து இந்த பாட்டு ரிலீஸ் ஆகுது, அதை பற்றி உட்காந்து பேசுவோம். அதுக்கடுத்து ஒரு 2-3 நாள் அப்படியே பார்த்தீங்கன்னா படத்துடைய ரிலீஸ் ஆயிரும். ஸோ அதுலேருந்து ஒரு வாரம் பயங்கர பிஸியாக இருப்போம். அப்புறம் ரிலீஸ் அது இருந்துச்சுன்னா சக்ஸஸ் மீட் வைப்பாங்க, சக்ஸஸ் மீட்டு ஏதாவது ஒன்று பேசுவோம் வைப்பாங்க. தென் அதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து மாநாடு. அப்படியே ஒரு கிட்டத்தட்ட இந்த மாதம் ஃபுல்லாகவே விஜய் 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 அவர் தான். அவரை பற்றி தான் மீடியாவும் பேச போது, அவரை பற்றி தான் நம்ம எல்லா சோஷியல் மீடியாவும் சரி எல்லாத்துலேயும் அவரை பற்றி மட்டும் தான் போயிட்டு இருக்க போகுது நியூஸு. ஸோ இந்த whole 1 month it's occupied by Thalapathy அண்ட் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ நாளைக்கு உங்களை அடுத்த வீடியோவில் இன்னொரு நல்ல சூப்பர் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி budget, business and ticket booking இதெல்லாம் பார்க்குற மாதிரி ஒரு வீடியோவோட வரேன். அந்த வீடியோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. Love you all, take care, bye bye.